வணக்கம். நகைக்கடன் வாங்குவோருக்கு ஷாக் நியூஸ். இனி அடகு வைக்கும் நகைக்கு முழு பணம் கிடைக்காது. தங்கம் விலை திடீரென ராக்கெட் வேகத்தில் உயர்வதும் பின்னர் லேசாக குறைவதுமாக உள்ளது. பொதுமக்கள் தங்களுடைய பல்வேறு வகையான நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கைவசம் உள்ள நகைகளை வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களில் அடகு வைத்து கடன் வாங்கி வருகிறார்கள். வங்கிகளில் நகையை அடகு வைத்து வாங்கப்பட்ட கடன் தொகை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ரூபாய் ஒன்று புள்ளி பத்து லட்சம் கோடியாக இருந்தது. இது கடந்த அக்டோபர் மாதம் மூன்று புள்ளி மூன்று ஏழு லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளது. இதில் நாற்பது முதல் நாற்பத்தைந்து சதவீதம் அளவிலான நகைக்கடனை முப்பத்தொன்று முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். தங்கத்தின் விலை வீழ்ச்சியடையும் போது வாங்கிய கடன் தொகையானது அடகு வைக்கப்படும் நகையின் மதிப்பை விடவும் அதிகமாக இருக்கிறது. இதுபோன்ற சமயங்களில் நகைக்கடனை திருப்பிச் செலுத்துவதில் பெரும்பாலானோர் ஆர்வம் செலுத்துவதில்லை. மேலும் நகையை திருப்பாமல் வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் அப்படியே இருக்கட்டும் என்று விட்டு விடுகிறார்கள். இது குறித்து ரிசர்வ் வங்கி கவலை தெரிவித்திருந்தது. நகைக்கடன் மீதான இடர் மேலாண்மை அதிகரித்துள்ளதால் தங்க நகைகளின் மீது வழங்கப்படும் கடனில் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு ரிசர்வ் வங்கி கேட்டுக்கொண்டுள்ளது. தற்போது நகைகள் அடகு வைக்கும்போது தங்கத்தின் மதிப்பில் எழுபத்தைந்து எழுபது முதல் எழுபத்தி ரெண்டு சதவீதம் வரையிலான அளவுக்கு கடன் வழங்கப்படுகிறது. இந்த சூழலில் நகை தங்க நகையின் மதிப்பிலிருந்து அறுபது முதல் அறுபத்தைந்து சதவீதம் வரையிலான அளவுக்கு மட்டுமே கடன் வழங்குவதற்கு வங்கிகள், நிதி நிறுவனங்கள் முடிவு எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்ததாக தேர்தல் வரப்போது, நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா ஆகாதான்னு பல பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அது அவங்க சொன்ன பிறகு தான் தெரியும். அஞ்சு சவரன்னு சொல்லலாம், நாலு சவரன் சொல்லலாம், மூணு சவரன் சொல்லலாம், இல்லைன்னா சவரன் கணக்கை சொல்லாமல் அமௌண்ட்டு கணக்கில் சொல்லலாம். ரெண்டு லட்சம் வரை வைத்தவர்களுக்கு தள்ளுபடி, ஒன்றரை லட்சம் வரை வைத்தவர்களுக்கு தள்ளுபடி, இந்த மாதிரி சொல்லலாம். எப்படினாலும் சொல்லலாம். நகைக்கடன் தள்ளுபடிங்கிற வார்த்தையே சொல்லாமையே தேர்தல் அறிக்கை கூட இருக்கலாம். எல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.